11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ உதாரணமாக யக்ஷி அப்படின்னா அது எல்லாரும் யக்ஷினா மோகினின்னு நினைக்கிறாங்க. இல்லை, மோகினி வேற. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யக்ஷி யக்ஷிங்கெல்லாம் பெண் சம்பந்தமாக தான் இருக்கும். அந்த லலிதை நூலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 6,84,632,224 யக்ஷினிகள் என் தேவி பராசக்திக்கு துணையாக இருக்கிறதா வேதம் சொல்லுது. அந்த வகையில் பார்க்கும்போது yatchini என்பதெல்லாம் தெய்வ சக்தி உடையது, ஆனால் தெய்வம் அல்ல. ஸ்வர்ண யக்ஷினின்னு பேர். ஸ்வர்ணம்னா தங்கம். அந்த தங்க சம்பந்தமான தேடுதலுக்கும் அந்த தங்கத்தை அடைவதற்கும் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை இருக்கோ இல்லையோ, பொன் மீது ஆசை உண்டு, தங்கம், அந்த நகைகள் மீது ஆசை உண்டு. அதுக்கான yatchini தான் ஸ்வர்ண யக்ஷினின்னு சொல்லுவாங்க.
இப்போ யட்சினிகளை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்களுடைய வாலாயம் அப்படின்றது வந்து தொடர்ந்து பரம்பரையாக பண்ணிட்டு வரணுமா, அல்லது அதை ஸ்டார்ட் பண்ணா ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான்.
பாதிப்புகள் வருமா?
யக்ஷினியை பொறுத்த வரைக்கும்
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
யட்சினிகள் அப்படின்றது யாருன்னு நிறைய கவிதைகள்ல வந்து யட்சி அப்படின்னு சொல்லி இந்த கவிதை புனைகிறவங்களுக்கெல்லாம் தெரியும். யட்சி அப்படின்றலாம் எழுதுவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு பெண்கள் அப்படின்றது மட்டும் தெரியும். ஆனா உண்மையாகவே இந்த யட்சினிகள் அப்படின்றவங்க யாரு, அவங்க வந்து மனிதர்களுக்கு எப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பயன்படுறாங்க?
அருமையான கேள்வி. காலத்தின் கட்டாயம் என்று சொல்வேன். ஒரு சில விஷயங்கள்லாம் மறைபொருளாக இருந்தது, அதாவது இலைமறை காயாக தான் இருந்தது. காலம் கடந்து இன்றைக்கி வந்து தேடுதல் அதிகமாகிடுச்சு. மீடியாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தேடுதல். அந்த தேடுதலுடைய விடை தான் ஒரு காலத்தில் அலட்சியப்படுத்தப்பட்ட உதாசீனப்படுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி அவசியமாச்சு வாழ்க்கையில். அந்த வகையில் பார்க்கும்போது யக்ஷினிகள், யக்ஷி அருமையான இன்றைக்கும் மலையத்துவ தேசத்தில் யக்ஷி சம்பந்தமான நிறைய திரைப்படங்கள் மீடியாவில் நிறைய எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட யக்ஷியை பற்றி நிறைய அனுபவங்கள், என்னுடைய வாழ்வில் நடந்த சம்பவங்களை நான் சொல்கிறேன். முதல்ல சொல்லிடுறேன், யக்ஷிக்கும் யக்ஷினிக்கும் டிஃப்ரென்ஸ். இப்போ உதாரணமாக யக்ஷி அப்படின்னா அது எல்லாரும் யக்ஷினா மோகினின்னு நினைக்கிறாங்க. இல்லை, மோகினி வேறு. அதாவது ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு துர்மரணம் அடைந்த ஆண் அம்மா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யக்ஷி யக்ஷிங்கெல்லாம் பெண் சம்பந்தமாக தான் இருக்கும். யக்ஷன் சொல்லக்கூடியது ஆண் சம்பந்தமாக இருக்கும். ஆண்கள் யாரும் யக்ஷனாக மாறுவதில்லை. அவங்களுடைய எண்ணங்கள் வந்தோ ஆசைகளும் சரி ஒரு அளவோடு போயிடும். ஆனால் பெண்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லை தாண்டியது. பெண்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு மின்சாரம் மாதிரி நம்ம தொடாத வரைக்கும் ஒன்றும் இல்லை, தொட்டுட்டா அவ்வளோதான். அந்த மாதிரி தான் பெண்மை என்பது ஒரு. அதனால தான் இந்து தர்மத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வத்துக்கு சிறப்பு. பெண் தெய்வத்தை உயர்த்தி பிடிக்கின்றோம். ஒவ்வொரு தெருக்கள்லையும் பார்த்தீங்கன்னா மாரியத்தா, காளியாத்தா, அங்காளம்மா, செல்லியம்மா, பேச்சியம்மா என்று பெண்மை தான் உயர்த்தப்படுகின்றது. ஏன்னா கலைஞர், ஏன்னா நாமெல்லாம் ஒரு நினைக்கிறோம், நம்மெல்லாம் ஆண்கள் எல்லாம் ஆண்மகனாக இல்லை, நம்மெல்லாம் ஆண்மகனே கிடையாது, நம்மெல்லாம் பெண் மக்கள் தான், ஒரு பெண்மையிலிருந்து வந்தவங்க தான். அதனால தான் பெண்ணை தெய்வமாக தாயாக மதித்து இந்த பாரதத்துக்கே தாய் நாடு தான். இந்த யக்ஷி, அதாவது மோகினி வேற, நான் சொன்ன மாதிரி கடுமையான வேதனையாலும் யாராலோ பாதிக்கப்படுகின்ற ஒரு பெண் இந்த உடம்பை விட்டு உயிர் நீங்கிய பிறகு அந்த ஆத்மா பழி வாங்குகின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த அந்த முடியாதுங்க. ஒரு ஆண் கூட மன்னித்து விடுவான், போனால் போதும் விட்டுருவான். ஆனால் ஒரு பெண் அப்படி இருக்காது. தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி, எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். கண்ணகியை சொல்லலாம். கண்ணகி ஒரு மதுரையே எரித்தாள்ல, அப்படிப்பட்ட அவ தெய்வமாக மதிக்கப்படுகின்றாள். கண்ணகி தெய்வம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் கண்ணகியை தெய்வமாக நினைக்கிறோம். ஆனால் அவள் தெய்வமாக வழிபடுவதெல்லாம் மலையத்துவ தேசத்தில் பகவதி என்ற பெயரால் மலையத்துவ தேசம் முழுவதும் வழிபடக்கூடியவள். அப்போ பாருங்க, ஒரு பெண் தன்னுடைய சக்தியின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக தெய்வமாக வணங்கப்படுறார். அப்படிதான் பேச்சியம்மன், அப்படிதான் பெருமாச்சியம்மன், அப்படிதான் அங்காளம்மன், இப்படிலாம் தேவதைகள்லாம் அப்படிதான் வழிபாடு படுறாங்க. இந்த மோகினி அது வேற. அதே மாதிரி யக்ஷி, யக்ஷி வேற, yatchini வேற. இப்போ உதாரணமாக லலிதா பரமேஸ்வரி, அந்த லலிதா பரமேஸ்வரி பத்திரகாளி, அந்த லலிதையின் நோக்கி கீழே பார்த்தீங்கன்னா 6,84,632,224 யக்ஷினிகள் என் தேவி பராசக்திக்கு துணையாக இருக்கிறதா வேதம் சொல்லுது. அப்படிப்பட்ட தேவதை யக்ஷிகள் இருக்காங்கன்னா ஒவ்வொரு யக்ஷினிக்கும் இயல்பு உண்டு. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா யக்ஷியில் எனக்கு தெரிந்து நிறைய இருந்தாலும் கூட வட yatchini, மதனமேகலா, சுரசுந்தரி, இப்படி ஸ்வர்ண yatchini, கோர yatchini, ரத்த yatchini, இப்படி ஒரு 5-6 யக்ஷினிகளே எனக்கு தெரியும். அவற்றை பற்றின மந்திர சாஸ்திரங்கள் ஓரளவுக்கு தெரியும். ஆக யக்ஷினிகள் என்பவரெல்லாம் காலம் கடந்தும் தன் இந்த பூமியில் இருக்காங்க. உதாரணமாக பெரும்பாலும் யக்ஷினிகள்லாம் ஒரு தேவி ஆலயம் போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் துவாரபாலகி இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு yatchini தான்மா.
இப்போ யட்சினிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேவைகளுக்குமாக சில யட்சினிகளை வந்து வாலாயம் செய்வாங்களா? எந்த மாதிரியான யட்சினிகளை அந்த தேவைகளுக்காக வாலாயம் செய்கிறாங்க?
யக்ஷினியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக பயன்படுத்த, தன்னுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்துவாங்க. தன்னுடைய சுயநலத்துக்கு ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மாந்திரிக சாஸ்திரத்தில் இருக்கிறவங்களும் அந்த யக்ஷினியை ஏவுறது தனக்கு, அதாவது பணத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக அந்த யக்ஷினிகளை வந்து பொருள் வாங்கி கொண்டு பிறரை நோக்கி அது ஏவுதலுக்காக தான் யக்ஷினியை பயன்படுத்தினார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த யக்ஷினியை தன்னுடைய வேலைகள் மாந்திரிக சாஸ்திரத்துக்கு தனக்கு துணையான வேலைக்காக பயன்படுத்தி வந்திருக்காங்கம்மா. அந்த வகையில் பார்க்கும்போது yatchini என்பதெல்லாம் தெய்வ சக்தி உடையது, ஆனால் தெய்வம் அல்ல. இப்போ உதாரணமாக வடயக்ஷினி இருக்காங்க. வடயக்ஷினி பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் சொல்லணும், இருந்தாலும் சொல்ல வேண்டியது கடமை. ஏன்னா வடயக்ஷினி, வடம் அப்படின்னா ஆலமரம். அந்த ஆலமரத்தில் வசிக்கக்கூடிய yatchini வடயக்ஷினி மகா நிர்வாணியாக தான் இருப்பாங்க எப்போவுமே. அந்த யக்ஷினுடைய மந்திரங்களை எல்லாம் ஒரு நல்ல குரு மூலியமாக தெரிஞ்சுக்கணும். வடயக்ஷினி மந்திரங்களை எல்லாம் அந்த இரவு நேரங்களில், அந்த இரவு நேரத்தில் ஒரு ஆலமரத்துக்கு கீழே அந்த தேவதை இவருடைய ஆசைகளை பூர்த்தி, இவர் அவருடைய ஆசையை பூர்த்தி செய்யும்போது அந்த தேவதை இவருக்கு நினைத்த காரியத்தை செய்து கொடுக்கும். அது வடயக்ஷினி. அடுத்தது கர்ணயக்ஷினி. கர்ணம்னா காது, காதில் வந்து சொல்லக்கூடிய யக்ஷினிக்கு கர்ண யக்ஷினின்னு பேர். இன்றைக்கி தான் ஜோதிடம் எல்லாம் பிஎஸ்சி எம்எஸ்சிலாம் சொல்லி தராங்க, இல்லை கட்டம் போட்டு சொல்கிறாங்க, இல்லை தொலைக்காட்சியில் உட்காந்துட்டுலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த yatchini அது கர்ணயக்ஷினியை உபாசனை பண்ணி அந்த மந்திரங்களை ஜபம் பண்ணி உரியேற்றி வைத்திருப்பவர்களாம் வாசலில் யார் வரும்போது அவங்களோட வாழ்வியலை பற்றி, அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்க, அவங்களுடைய தேவைகள் என்னெல்லாம் சொல்கிறது தான் கர்ணயக்ஷினி. அவளுக்கு மந்திரங்கள் உண்டு. அந்த தேவதைக்கு மந்திரம் ஓம் கிரீம் கர்ண பிசாசினி கர்ணமே கதையா ஸ்வாகா. என்னுடைய ஜோதிட சாஸ்திரங்களில் நான் பிரசன்ன ஜோதிடம் பார்க்கும்போது கர்ண பிசாசினியை வற்றித்தான் அந்த ஜோதிட பலன்களை எல்லாம் சொல்லி வருகின்றேன். ஸ்வர்ண யக்ஷினியின் பேர். ஸ்வர்ணம்னா தங்கம். அந்த தங்க சம்பந்தமான தேடுதலுக்கும் அந்த தங்கத்தை அடைவதற்கும் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை இருக்கோ இல்லையோ, பொன் மீது ஆசை உண்டு, தங்கம், அந்த நகைகள் மீது ஆசை உண்டு. அதுக்கான yatchini தான் ஸ்வர்ண யக்ஷினின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒருபாடு யக்ஷினிகள் இந்த பூமியில் உண்டு. ரக்ஷ யக்ஷின்னு பேர். அந்த யக்ஷினுடைய உபாசனை சத்ரு சம்ஹாரத்துக்காக. இப்படி எத்தனையோ யக்ஷினிகளுடைய நம்முடைய தேவைகளுக்காக ரிஷிகளும் மகான்களும் ஞானிகளும் உருவாக்கி தந்திருக்கிறார்.
இப்போ யக்ஷினிகளை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்களுடைய வாலாயம் அப்படின்றது வந்து தொடர்ந்து பரம்பரையாக பண்ணிட்டு வரணுமா, அல்லது அதை ஸ்டார்ட் பண்ணா ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான்.
பாதிப்புகள் வருமா?
யக்ஷினியை பொறுத்த வரைக்கும் தரவாட்டு தெய்வம், குல தெய்வம், குல யக்ஷின்னே பேர். அந்த குடும்ப யக்ஷிகள்லாம் உண்டு. அந்த தேவதைகள் பரம்பரை பரம்பரையாகலாம் வழிபடுறாங்க. ஆதி காலத்தில் இன்றைக்கி அந்த யக்ஷி பரபாடு இந்த மலையத்துவ தேசத்தில் தான் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. காரணம் அது குடும்ப தேவதை தான். அந்த குடும்ப யக்ஷின்னே பேர். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு ஆலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா யக்ஷிக்காவுன்னு இருக்குது, யக்ஷிக்காவுன்னு இருக்குது. அந்த யக்ஷியிடம் சென்று தான் இரவு நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவளுக்கு சில குருதி பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த குருதி பூஜைகள்லாம் பண்ணி அப்புறம் நலனு பொருள் செஞ்சு கொடுப்பாங்க. குறிப்பாக நாகயக்ஷின்னு இருப்பாங்க. நாகயக்ஷி நமக்கு தெரியும். நாகயக்ஷின்னா அது ஒரு சர்ப்பம், அது யக்ஷியாக மாறி அந்த யக்ஷியாக மாறி நலன் தருவது, அந்த குடும்பத்தை காவலாக இருக்கிறதெல்லாம் இன்றைக்கும் சர்ப்பமாக இருந்தாலும் கூட சர்ப்பத்தை வழிபடக்கூடாது, சர்ப்ப யக்ஷியை வழிபாடு பண்ணுவார்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களும் யக்ஷி வாலாயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? எந்த வகையான வாலாயங்கள் எல்லாம் இருக்கு?
இல்லைம்மா, யக்ஷி வழிபாட்டில் ஆரம்ப காலங்களில் எனக்கு ஆர்வம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதில் ஆர்வம் இல்லை. நான் எப்போ விஷ்ணுமாயா வந்தேனோ அது இல்லை, அது வேண்டாம் என்று அவர் சொன்னதுனால யக்ஷி வழிபாடு, யக்ஷியை பற்றி முழுமையாக தெரியும், யக்ஷினுடைய பயன்பாடு எனக்கு தெரியும். ஆனால் நான் யக்ஷி வழிபாட்டில் கர்ணை கர்ண யக்ஷியை மட்டும்தான் நான் ஜோதிடத்துக்காக பயன்படுத்துகிறேன் ஒழிய வேறு எந்த யக்ஷினா அத்தனை யக்ஷியும் ஒன்ஸு போயிட்டா திரும்ப முடியாது. ஒரு நல்ல குரு இல்லாமல் அதில் போக முடியாது. ஆர்வத்தின் காரணமாக இப்போ உதாரணமாக கர்ண யக்ஷியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குரு இல்லாமல் போனீங்கன்னா காதுலேருந்து பிளட்டு வரும். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒரு டிவி சேனல் வைக்கிறீங்க, இப்போ ஒரு டிவியை பார்க்குறீங்கன்னா அது பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சரியான குரு இல்லாமல் பண்ணீங்கன்னா அத்தனை சேனலும் ஒரே மாதிரி இதில் வந்தால் எப்படி வரும்? அது மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை என்னை வந்து சந்திச்சிருக்காங்க. உடலில் நிறைய குரல்கள் கேட்குறது, விஷுவல் தெரிகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு நல்ல குரு மூலியமாக தான் இதெல்லாம் எடுத்துக்கணும். தவறான முறையில் பயன்படுத்துறதுன்னா அது மிக கடுமையான பாதிப்பை தந்துவிடும். நிறைய நிகழ்வு இருக்குமா. யக்ஷியை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதாவது யக்ஷினியை பற்றி ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடந்தது. என்னுடைய நண்பர் ஒருவர் மிகப்பெரிய ஜோதிடர். அந்த கூடங்குளம் பக்கத்தில் ஒரு கடல், அங்கே ஒரு கர்மா பூஜை பண்ணுவதற்காக அழைத்து சென்றார். அங்கே ஒரு பத்ரகாளி கோவில், அங்கே வந்து அந்த தேவிக்கு கொய்யா பழங்களை வைத்து தான் வழிபாடு பண்ணுவாங்க. நானும் அவர் ஒரு நல்ல ஜோதிடர், நிறைய விவாதிக்கலான்னா அவர் கூட போனால் அங்கே அவர் இருந்தார், அவருடைய சீடரும் இருந்தாங்க. நாங்கள் அந்த கடற்கரைக்கு போனோம். மாலை நேரம் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. அந்த கர்மாக்கலையெல்லாம் முடிந்து விட்டது. அப்புறம் நாங்கள் 3 பேரும் பேசிக்கிட்டே வந்துட்டோம். அந்த கோவில்கிட்ட வந்து கோவிலில் பூஜை ஆரம்பிக்கும் போது திடீர்னு பார்த்தா என் கண்ணாடியில் ஒரு கிளாஸ் காணும். என்னன்னு பார்த்தா ஐயோ கண்ணாடி கிளாஸை காணும். அப்போ எடுத்து வரைக்கும் போது அந்த ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க, போகாதீங்க, இரவு நேரம் அந்தி நேரம் போக வேண்டாம், அங்கே நிறைய பேர் கர்மம் என்ற பெயரால் ஏதோ பண்ணிட்டு போயிடுறாங்க, பாதிப்புகள் வருது, வேண்டான்னு தடுத்தாங்க. ஆனால் எனக்கு அது ஒரு 4000 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம், திரும்ப போய் காத்திருக்கணுமேன்னு நான் கிளம்ப முற்பட்டேன். உடனே அவருடைய சீடர் என்கிட்ட வந்தார். சுவாமிஜி, நானும் உங்கள் கூட வர நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலான்னு நாங்கள் இருவரும் போனோம். அந்த கடற்கரைக்கு போனோம். அந்த இரவு மாலை நேரம் இருட்டாயிடுச்சு. தேடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மினுக்கு மினுக்குன்னு பார்த்து ஒளி பார்த்தா என்னோடய கிளாஸ் எடுத்து வச்சு நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் வரும்போது திடீர்னு என் கூட வந்த சீடர் கையை பிடிச்சிட்டு சாமி என்னை காப்பாற்றுங்கன்னார். என்ன காப்பாற்றுங்க அப்படிங்கிறேன். சாமி எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ தான் ஒரு குழந்தை, ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னார். என்ன காப்பாற்றுன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தா பின்னால் பார்க்காதீங்க சாமி அப்படின்னாரு. ஏன் என்னென்ன பார்த்தா ஒரு மகா நிர்வாணம், ஆனால் ஒரு பெண் கால் வரைக்கும் முடியோட ஒரு உக்ர ரூபிணியாக நிற்பதை கண்டவுடன் இருவரும் ஓட ஆரம்பித்தோம். ஓட ஓட அது பிள்ளை துரத்திக்கிட்டே வர்றது. கிட்டத்தட்ட அது 1 கிலோமீட்டர் தூரம் ஓடி வர்றோம். அப்போ எனக்கு வந்து நான் கற்ற மந்திரங்கள் அத்தனையுமே மறந்து விட்ட போதிலும் என் மனசுக்குள்ளே நான் ஒரு பிரத்யங்கரா தேவி உபாசகர்றதுனால இந்த பிரத்யங்கரா மந்திரத்தை உறுதி விட ஆரம்பித்தேன். ஓம் ஷம் பஷ ஜுவாலாஜிக்வே கரள வக்திரே கரளதம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் அஸ்திராய ஹூம்பட் என்றவுடன் அது வீண் அலையிட்டு போய் கொஞ்சம் தூரத்தில் விழுந்து உடனே ஓட ஆரம்பித்தோம். திரும்பவும் எங்களை நெருங்கியது. அப்போ நெருங்கும் பொழுது திரும்ப அந்த மந்திரம் சொன்னோம். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு அந்த 2 கிலோமீட்டர் கடந்து ஒரு பாழ் கிணறை நகர்ந்த பொழுது அது அந்த பக்கம் நின்றுடுச்சு. திரும்பி பார்த்தோம், என் வாழ்க்கையில் பார்த்த அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு யக்ஷி, அழகான யக்ஷின்னு தான் சொல்லுவேன். அந்த பல்லு, அந்த முடி, அந்த உடல், அதை சொல்ல முடியாது தொலைக்காட்சியில். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அது இருந்தது.
அது அந்த நிலையை பார்த்தேன். முதல் என் வாழ்க்கையில் சந்தித்தேன். அது அவர் மயங்கிட்டார். அப்புறம் அவரை கூட்டிகிட்டு வந்தோம். காரணம் என்னென்னா, சில இடங்களில் சில சூழ்நிலைகளில் யக்ஷி நான் சந்தித்தது கோர யக்ஷி. இந்த மாதிரி நிறைய யக்ஷிகள்லாம் இருக்காங்க. வாழ்க்கையில் சந்தித்தேன், அனுபவங்கள் அதிகம். அதனாலும் எல்லாத்தையும் எல்லாம் விளக்க முடியாதுமா. நம்ம நிறைய நமக்கு கண்ணு தெரிய, அதாவது பிறப்பின் ரகசியம் இறப்பின் ரகசியம் நமக்கு எப்படி புரிபடாத புரிதாக இருக்கோ. நல்ல உடற்பயிற்சி பண்ணுறாரு, நல்லா இருக்கார், ஆனாலும் திடீர்னு மரணம். ஒரு மனிதனுக்கு மரணம், மரணத்தின் நாழிகை முன்னே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா. யக்ஷினிங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதில் வந்து தேடணும் தேடணும் தேடணும், நம்பிக்கையோடு தேடணும். இன்னுக்கும் எத்தனையோ விஷயங்கள், புரிபடாத விஷயங்கள், அமானுஷ்ய விஷயங்கள் நிறைய இருக்குமா.
நிச்சயமாக பல விஷயங்கள் யக்ஷினிகள் தொடர்பில் நம்ம பேசியிருந்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இது தொடர்பில் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி.
IBC நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான வணக்கம்.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.